வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 10 சனிக்கிழமை மே 24 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலயத்தில் கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்கள் முகாம் மே 24, 25 ஆகிய இரு தினங்கள் கல்லூரி கலாம் ஜோதி மாணவர்களுக்காக 2 நாள் வைய தலைமைத்துவ பயிற்சி முகாம் உடுமலைப்பேட்டை அருகில் திருமூர்த்திமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள உலக சமாதான ஆலய வளாகத்தில் நடைபெறவிருக்கிறது. அதே நேரத்தில் நல்லோர் வட்டத்தை முற்றிலுமாக வழிநடத்தி வரும் 20 நபர்கள் கொண்ட குழுவும் சந்திக்கவிருப்பதை முன்னிட்டு இன்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கல்லூரி மாணவர்களும் பொறுப்பாளர்களும் வந்து கொண்டிருப்பதாக திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். வீடு வீடாக செம்மை இல்லம் திட்டத்தை கொண்டு செல்ல ஆலோசனை. ஈரோடு பழையபாளையம் சுப்பிரமணிய நகரில் குடியிருப்போர் நலச்சங்கம் மூலமாக வீடு வீடாக நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பின் செம்மை இல்லம் திட்டத்தை திருமதி ஷகிலா அறிமுகம் செய்து வருகிறார். வருகிற மே 28ஆம் தேதி அன்று மாலை இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரும் சந்தித்து செம்மை இல்லத்திற்கான முயற்சிகளை பகிர்ந்து கொள்ள முடிவு செய்யப்பட்டதாக சுப்பிரமணிய நகர் குடியிருப்போர் நல சங்க தலைவர் திரு கோபால், முன்னாள் தலைவர் திரு சென்னியப்பன் மற்றும் திருமதி சித்ரா தெரிவித்தார். அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குநர் உயர் திரு தங்கவேலு ஐயா அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் திருமதி குணசுந்தரி, உயர் திரு திரு தங்கவேலு ஐயா, சென்னை மாவட்ட பொறுப்பாளர் நாகராஜ், நல்லூர் வட்டம் பாலு ஐயா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்ட மாணிக்க மாணவர்கள் நேரடி சந்திப்பு. நாட்டு வாழ்த்தினை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தின் 48 காலனி அரசு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி மரியா செல்வி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். அதில் நல்லூர் வட்டம் மாணிக்க மாணவர்கள் பற்றி விளக்கினார். சரியாக 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தின் குழந்தை நல சமூக ஆர்வலர் திரு சரவணன் 3 குழு விளையாட்டுகளை நடத்தினார். தேநீர் இடைவெளியை தொடர்ந்து சிவகங்கை மருத்துவர் ராஜேந்திரன் அவர்கள் சுய ஒழுக்கம், குறிப்பாக மருத்துவம் சார்ந்த ஒழுக்கங்கள், வருமுன் காக்கும் திட்டம், நோய் வந்த பிறகு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அடுத்ததாக இந்தியாவின் பெருமைகள், சிவகங்கை மாவட்டத்தின் சிக்கல்கள், அதற்குரிய தீர்வுகள் பற்றி மாணவர்களிடையே கௌதம் உரையாடினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு பாண்டியராஜன் அறிவின் அருவி நிகழ்வுக்கு தலைமை தாங்கினார். கண்டர மாணிக்கத்தைச் சேர்ந்த திரு ரகுராமன் மாணிக்க மாணவி ஓவியஸ்ரீயின் தந்தை வழிகாட்டியாகவும் மாணிக்க மாணவி மோனிஷா நிகழ்வை தொகுத்தும் வழங்கினார். அறிவின் அருவி நிகழ்வில் 3+1 அதாவது வீடு, பள்ளி மற்றும் சமூகம் ஆகியவற்றில் மாணிக்க மாணவர்களின் பங்கு என்னும் தலைப்பில் நடைபெற்றது.
அறிவின் அருவியின் விளைவாக மாணவர்கள் தங்களின் பொறுப்புகள் மற்றும் கடமைகளை உணர்ந்து உணர்வு பூர்வமாக பேசினார்கள். செம்மை இல்லம் பிரசுரம் அனைவருக்கும் வழங்கி பள்ளி வாரியாக மாணவர்களின் பொறுப்புகள் பிரிக்கப்பட்டது. 9ஆம் வகுப்பு மாணவி செல்வி மிருதுலா காசி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கும், 9ஆம் வகுப்பு மாணவன் நிஷாந்த் சுவாமி விவேகானந்தா உயர்நிலைப் பள்ளிக்கும், 7ஆம் வகுப்பு மாணவன் சுந்தரராஜன் ஊராட்சி நடுநிலைப் பள்ளிக்கும், 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவி மோனிஷா 48 காலனி நடுநிலைப் பள்ளிக்கும் என்று தங்களின் பொறுப்புகளை முடிவு செய்தனர். 48 காலனி அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவி சிவானி சிவகங்கை மாவட்டத்திற்கும் பொறுப்பேற்றார். நேரடி சந்திப்பின் ஒட்டுமொத்த பின்னூட்டத்தை மாணவர்கள் அனைவரும் மிகவும் சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியாக அனைவரும் குழு புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டனர் என வாழ்வியல் கள பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி அவர்கள் தெரிவித்துள்ளார். மதிப்புமிக்க இளைஞர்களை இந்த நாடு அடையாளம் கண்டு நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் ஐந்திணை ஆர்கானிக் அங்காடியை பார்க்கிறோம். இது வெறும் பணம் பண்ணும் வியாபாரம் அல்ல. இந்தியாவிற்கே உரித்தான பாரம்பரிய மதிப்பை உணர்த்தி கொண்டிருப்பதோடு உயிர்ப்புடன் வைத்திருக்கும் தவம் என்று மே 22 இரவு அந்தியூரில் ஐந்திணை ஆர்கானிக் அங்காடியை உருவாக்கி நடத்தி வரும் இளைஞர் அன்புராஜ் அவர்களை சந்தித்து ஜூன் 1 மாண்புமிகு மக்கள் சங்கமத்திற்கு அழைப்பதற்காக சென்றிருந்த நல்லோர் வட்டம் பாலு ஐயா அங்காடியை பார்த்து வியந்து இவ்வாறு பாராட்டினார் என்று நல்லோர் வட்டம் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜ் தெரிவித்தார். மேலும் இந்த ஐந்திணை ஆர்கானிக் அங்காடியில் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த உணவு மற்றும் பயன்பாட்டு பொருட்கள் இயன்றவரை சேகரித்து இங்கு இடம்பெறச் செய்திருப்பது மிகவும் பாராட்டிற்குரியது மட்டுமல்ல, வணங்குதற்குரியது என்று நாகராஜ் மேலும் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஸ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.